ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மியின் ஆத்ம வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது என்பதை தான் இந்த பதிவுகளில் தெளிவாக துல்லியமான பலன்களாக காண இருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாக வரும். அப்போ சூரியன் குரு ஆதிக்கத்தில் வருது. அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய தமிழ் ஆண்டுன்னு சொல்லக்கூடிய பராபவ ஆண்டும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை நம்ம நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள், தாமதங்கள், பல்வேறு தரப்பட்ட இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பூகம்பம், நிலநடுக்கம், அதே போல் பயங்கரவாத தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், நம்ம நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே செல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் நல்லா வந்தாலே ஒரு வந்து ஒரு கண் திருஷ்டி, ஒரு போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இருக்கும்பொழுது நம்ம இந்தியா இன்னும் வல்லரசாக மாறிக்கொண்டு வரும்பொழுது பலருடைய போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு அது வரும். அது மூலியமாக நம்மளெல்லாம் எப்படி தாக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரவாத அச்சுறுத்தல் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். பயங்கரவாதத்துக்கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, அஹிம்சா வழியில் அப்படின்ற மாதிரி போட்டி போடுற மாதிரி இருக்கும். எல்லா வித இடர்களையும் அதே போல் எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ என்ன ஆகும், பஞ்சபூதங்கள் எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இறை வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம பரணி தீபம் ஏற்றுறதோட தாத்பரியம்லாம் அப்படி அதன் அடிப்படையில் தான்றதை வந்து நம்ம அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதை இங்கே நினைவூட்டுறேன். இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் நம்மளுக்கு பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார். குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கிறவர். அடுத்து வந்து நமக்கு அவரும் பிரளய ராசிக்கு வந்து ஜூன் செகண்டுக்கு அப்புறம் பயிற்சி ஆகி வருவார். ஏற்கனவே ராகு நம்மளுக்கு கும்பத்திலும் சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து அவருடைய சேஷ்டைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கேது இங்கே வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரியன் வரும்பொழுது நம்முடைய அரசியல் அரசாங்கத்தெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், ஒரு அதிரடி திருப்பங்கள்லாம் ஏற்படும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் வந்து பெரிய வந்து அரசியல் மாற்றங்கள் இதெல்லாமே நிறைய ஏற்படும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன போடு போடுறாருன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் பரபரப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பரபரப்போ பரபரப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு. அதனால் வந்து பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் குறையிறது.
ஒரு புதிய கட்சிகள்லாம் பலம் பெருகுவது, அதே போல் அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளுக்கிடையே வந்து ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதங்கள், அதே மாதிரி நல்ல செலிப்ரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, புகழ்பெற்றவர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை மல் அவங்களுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுற வகையில் எல்லா விஷயங்களுமே அவங்க பர்சனலி வெளி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே இந்த உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஊடகத்துறை, கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல்வாதிங்க இங்கே மட்டும் இல்லை, நான் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லியாச்சு. கோயில்களை வந்து ரொம்ப பராமரிக்கணும். கோயில்களில் வந்து உழவார பணிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உழவார பணி என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய கிரக தோஷங்களை போக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளும் வந்து என்ன பண்ணலான்னா நிறைய விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணுவது. ஏன்னா அவங்க வந்து விவசாயம்தான் ஒரு நாட்டோட அடிப்படை ஆணிவேர்னு சொல்லலாம். அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும்போது எல்லா துறையுமே சிறப்பாக இருந்துடும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த விவசாயிகள் நஷ்ட கஷ்டமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது. ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் இந்த கருப்பாடுகளை அந்த விவசாயிகளுக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். பசு பசுக்கு கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, பசுவுக்கு நம்மளால் இயன்ற அந்த பராமரிப்பு, கறவை நின்ற பசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த கோ சம்ரக்ஷணம்லாம் பண்ணும்பொழுது இந்த கிரகத்தாக்கங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பாதிக்காது. அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு தொழில் தொழில் புரட்சி, அதே போல் மக்கள் அனைத்து வகையிலையுமே சமுதாயத்தாலையும் தொழிலாலையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து ஜட்ஜு பண்ண முடியாது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா வகையிலையுமே இயற்கை சீற்றங்கள்லேருந்து இதை திருப்பி ஒரு தடவை அன்றை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய அனைத்து வகையிலையுமே நம்ம வெளி சூழல், உள் சூழல், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து நல்லா சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வருவதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணத்தோடு ஒரு இறைவனுடைய திருநாமத்தையும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை போல் பிறரையும் நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் அரவணைத்து செல்லும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் இப்போ சனி வந்து டிரான்சிட்டில் போய்கிட்டு இருக்கார். அப்போ அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் மிக சிறப்பாக நடைபெறும். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் விருச்சிகத்திற்கான வருடம் அப்படின்னு சொல்லலாம். பாக்கிய குரு அவங்கள வந்து வாழ வைப்பார். அது மட்டும் இல்லாமல் விருச்சகம் நிறைய விரக்தியின் விளிம்பின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எதையுமே வந்து நாங்கள் முழுமையாக அடையலை அப்படின்னு சொல்லிட்டு அறுபது வயது ஆனவர்களும் என்ன சொல்லுவாங்க, என்னத்தங்க நான் சாதித்தேன், நிறைய கஷ்டப்பட்டேன், உழைச்சேன், எல்லாருக்கும் ஓடி ஓடி உழைச்சேன், ஊருக்கெல்லாம் கொடுத்தேன், ஆனால் எனக்குன்னு என் கஷ்டத்தை காது கொடுத்து கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. ஏன்னா எல்லோருக்கும் வந்து ஓடி ஓடி செய்யக்கூடிய என்னுடைய தளபதி விருச்சகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா செவ்வாயின் வீடு அல்லவா, நம்ம இராணுவத்துலேயும் சரி வீட்லேயும் சரி யாருக்கான ஒரு பிரச்சனைனா முதல்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுனா அங்கே விருச்சகம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட விருச்சகம் என்னையும் அடுத்தவர்கள் வந்து கவனிக்க மாட்டார்களா அப்படின்னு வந்து ஒரு குழந்தை உள்ளம் கொண்டு ஏங்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட விருச்சகத்திற்கு நிறைய சிக்கல்கள், தொழிலில் தொழில் செய்கிற இடத்துல என்னுடைய தகுதிக்கு ஏற்ற வேலை இல்லை, எனக்கு வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உழைப்பை போடுறேன் வருமானம் வரல, போட்ட முதல் வந்து லாக் ஆகிடுச்சு, குடும்பத்துலேயும் அதுக்கு மேலே இருக்குது, உடல் சார்ந்த பிரச்சனை, ஏதாவது ஒரு வகையில் குடும்ப உறவுகளால் நான் வந்து ஏமாற்றப்படுறேன், நயவஞ்சகத்தை சந்திக்கிறேன், நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கிறேன், எனக்கு வந்து மாணவர்களாக இருந்தால் ஹெல்த் இஷ்யூ நிறைய வருது, படிப்பில் நிறைய வந்து லேக் ஆகுது, எனக்கு வந்து எவ்வளோ எஃபர்ட் போட்டாலும் நிறைய மார்க்ஸ் வரமாட்டுது அப்படின்றவங்களாம். பெண்களாக இருந்தால் நிறைய வந்து எல்லாருக்கும் ஓடி ஓடி செஞ்சேன், எங்கேயும் எனக்கு நல்ல பேர் இல்லை, நிறைய பேர்கிட்ட வந்து நான் வசை வாங்கியது தான் அதிகம், எனக்கு ஏமாற்றங்கள் மிஞ்சியது அப்படின்னு வந்து கண்கள் பணித்து நிற்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருந்த விருச்சகத்திற்கு இப்போ குரு உங்களுக்கு ஜூன் செகண்டுக்கு அப்புறம் ஒரு வேகம் எடுக்கும் பாருங்கள், அப்பேற்பட்ட வேகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்கள் தேவைகள் என்ன, உங்கள் ஆசைகள் என்ன, உங்களுடைய எண்ணங்கள் என்ன, உங்களுடைய செயல்பாடுகள், இவ்வளோ நாள் வச்ச செயல்பாடுகள், நடக்காத விஷயத்தையும் நான் நடத்தி தருகிறேன் ததாஸ்து அப்படின்னு வந்து உங்களுக்கு அருமையாக உங்கள் ராசியை பார்க்குறாருன்னு சொல்லலாம். உங்கள் ராசியை பார்த்து உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு தெளிவை கொடுப்பார். தெளிவோடு பயணிக்கும். எது நல்லது எது கெட்டது. கோவத்தில் வந்து நிறைய உறவுகளை இழந்தோம் இல்லையா, நம்ம அந்த வாய் சொல்லு ரொம்ப விருச்சகம் பேசிடும், எல்லாம் செய்யும், சொல்லி காட்டிடும். நான் ஒன்று செஞ்சேன் நீ எனக்கு செய்யணும் அப்படின்னு அந்த வார்த்தையால் தான் அடுத்தவர்களை வந்து ஒரு கடிந்து கொள்ளும். அதுதான் அடுத்தவங்க மனசில் நம்ம என்ன செஞ்சாலும் சொல்லுவோம் சொல்லுவோம் இல்லையா, ஒரு வார்த்தை வெல்லும் ஒரு வார்த்தை கொல்லும்னு. இப்போ இந்த காலகட்டம் பிள்ளைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், பிள்ளை என் பேச்சு கேட்கல, புள்ள வந்து எனக்கு குழந்த பிறக்கலை அப்படின்றவங்களாம் இப்போ அப்பா புள்ள பாண்டிங்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எங்கள் அப்பான்னு புள்ள சொல்கிறதும், என் பையன் அப்பா சொல்கிறதும், எங்கள் அப்பா மாதிரி தெய்வம் யாரும் இல்லைன்னு சொல்கிறதும் இப்போ ரொம்ப அருமையாக இருக்கும். விருச்சகத்திற்கு தாய் உன்னுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைலாம் இருந்ததுன்னா இப்போ வந்து அதற்கான ஒரு சிலருக்கு மருத்துவம்லாம் கிடைத்து நல்லா இருப்பது. ஜூன் வரைக்கும் தாயுடைய ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பு எல்லாமே கிடைக்கும். ஜூன் செகண்டுக்கு அப்புறம் தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு இதுவரையும் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுத்து அடித்தட்டில் இருந்தவங்க கூட மேல்தட்டுக்கு வரக்கூடிய அற்புதமான காலம். வியாழந்தோறும் நம்மளுடைய சுப்பிரமணியனை, திருச்செந்தூர் வள்ளலாகிய முருகப்பெருமானை மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி வழிபடும்பொழுது ரொம்ப அருமையான பலன்களை காணும். ஒன்று டு ரெண்டு வியாழனில் ஒரு அன்னதானம் பண்ணிடுங்க. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்ற நாலு வரியை பாடும்பொழுது விருச்சகம் இமயத்தின் சிகரத்தை தொடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. விருச்சக ராசி லக்னக்காரர்களுக்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.